அனுதின பரலோக மன்னா, ஜூலை இருபத்தி ஏழு. நாம் இந்த தானியே பீப்பீலை அவனுடைய தேவனைப் பற்றிய வேத விஷயத்திலே குற்றப்படுத்தும் முகாந்திரத்தை கண்டுபிடித்தாலொழிய அவனை வேறொன்றிலும் குற்றப்படுத்தும் முகாந்திரத்தை கண்டுபிடிக்கக் கூடாது. தானியேல் ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். தானியேலைப் போல சகலரும் ஆவியினாலே நடத்தப்படவில்லை. சகலருக்கும் தானியேலுக்கு அருளப்பட்டது போல தரிசனங்களும் காட்சிகளும் விளக்கங்களும் கொடுக்கப்படவுமில்லை. ஆனால் சகலருக்கும் நீதியை பெற்றுக்கொள்ள ஒரே விதமான தெய்வீக ஆவி அருளப்பட்டு நம்முடைய இரட்சகரின் அடிச்சுவடுகளில் நடந்து இடுக்கமான பாதையில் நாளுக்கு நாள் முன்னேற அழைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. இதனிமித்தமாக அழைக்கப்பட்டோர் யாவரும் தானியேலைப் போல தைரியங்கொண்டு தீமைக்கு விலகி நீதியை நடப்பிப்போமாக. Reprints reference two thousand four ninety four.
உங்க எல்லாரையும் இந்த ஆழமான பார்வைக்கு வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஜூலை இருபத்தேழாம் தேதிக்கான தினசரி பரலோக மன்னா தியான வழிகாட்டியிலிருந்து ஒரு குறிப்பிட்ட பகுதி. முக்கியமா தானியேல் ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், அப்புறம் அதோட விளக்கம். தானியேலோட வாழ்க்கை மூலமா விசுவாசத்தோட முக்கியத்துவத்தை எப்படி புரிஞ்சுக்கலான்னு பார்க்கலாம்.
ம் இது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு பகுதி.
ஆமா, இங்க கதை சூடு பிடிக்குது பாருங்க. டேனியலோட எதிரிகள் அவங்க வந்து எப்படியாவது அவர்கிட்ட ஒரு குற்றம் கண்டுபிடிக்கணும்னு பாக்குறாங்க.
ஆமா, அவரோட பதவியை பறிக்கவோ இல்ல அவருக்கு பிரச்சனை உண்டாக்கவோ.
கரெக்ட். ஆனா அவங்களால என்ன கண்டுபிடிக்க முடியுது? அந்த வசனமே சொல்லுது, நாம் இந்த தானியேலுக்கு விரோதமாய் குற்றம் கண்டுபிடிக்க வகை தேட வேண்டும், அதுவும் அவனுடைய தேவனுடைய பிரமாணத்தை குறித்து நாம் அவனுக்கு விரோதமாய் கண்டுபிடித்தால் ஒழிய வேறொன்றையும் கண்டுபிடிக்க முடியாது என்றார்கள்.
யோசிச்சு பாருங்க, அவரோட எதிரிகளே ஒத்துக்கறாங்க, அவரோட கடவுள் பக்தி தான் அவங்களால காக்கக்கூடிய ஒரே விஷயம்னு. வேற எதுலயும் ஒரு குறை சொல்ல முடியல.
ஆமா, இது இது வந்து ஒரு பெரிய சாட்சியம் இல்லையா? அவரோட குணத்துக்கோ நிர்வாகத்துக்கோ நேர்மைக்கோ எதிரா ஒண்ணுமே சொல்ல முடியல.
நிச்சயமா. அந்த தியான வழிகாட்டி இத அழகா எடுத்து சொல்லுது. அதாவது டேனியலோட மிகப்பெரிய பலம் எதுவோ, அவரோட அந்த அசைக்க முடியாத விசுவாசம், அதுவேதான் அவரோட எதிரிகள் குறி வச்ச ஒரே பலவீனமாவும் மாறுது.
ஆமா, இது ஒரு வினோதமான முரண்பாடுதான். சரி, அப்போ இது இது எப்படி சாதாரண விசுவாசிகளுக்கு, அதாவது டேனியல் மாதிரி பெரிய தீர்க்கதரிசியா இல்லாதவங்களுக்கு பொருந்தும்?
இங்கதான் அந்த வழிகாட்டியோட விளக்கம் ரொம்ப முக்கியமா இருக்கு. சரி, எல்லார்கிட்டயும் டேனியல் மாதிரி குறிப்பிட்ட வரங்கள் இருக்காது. தீர்க்க தரிசனம் சொல்றதோ இல்ல பெரிய தலைவரா இருக்கிறதோ.
ம், அது உண்மைதான்.
ஆனா அந்த வழிகாட்டி என்ன சொல்லுதுன்னா, அந்த நீதியோட கொள்கைகள்ல டேனியல் காட்டின அதே அசைக்க முடியாத பக்தி, அந்த அர்ப்பணிப்பு, அதை நாம எல்லாரும் காட்ட முடியும்.
ஓ, அப்போ இது திறமைகளை பத்தியது இல்ல, நம்மளோட மனப்பான்மை, நம்ம இருதயத்தோட நிலைப்பாடு பற்றியது.
கரெக்ட், அதுதான் நம்ம மன உறுதி, நம்மளோட தீர்மானம், அத பத்தி தான் பேசுது.
சரி, ஆனா இந்த வழியில போறது சுலபம்னு இந்த மூலம் சொல்லலையே, குறுகிய வழி அப்படின்னு ஏதோ சொல்லுதே.
ஆமா, சரியா சொன்னீங்க. கிறிஸ்துவோட அடிச்சுவடுகளை பின்பற்ற முயற்சி பண்றவங்க, அதாவது நீதியாவும் உண்மையாவும் வாழ நினைக்கிறவங்க, அவங்க சோதனைகளையும் எதிர்ப்புகளையும் சந்திப்பாங்கன்னு அந்த வழிகாட்டி சொல்லுது.
அப்படியா?
ஆமா, இதுதான் அந்த குறுகிய வழி. அதாவது நேர்மையா இருக்கிறனாலேயே சில சவால்கள் வரும், கஷ்டங்கள் வரும். அதனால டேனியலோட கதைங்கிறது சும்மா ஒரு பழைய சரித்திரம் இல்ல.
அது வந்து விசுவாச பாதையில நடக்கிற நமக்கு ஒரு ஒரு மாதிரி ஒரு எடுத்துக்காட்டு இல்லையா?
நிச்சயமா, ஒரு தொடர்ச்சியான அழைப்புன்னு சொல்லலாம்.
அப்போ இந்த வழிகாட்டியோட மைய செய்தி என்ன? சுருக்கமா எப்படி சொல்லலாம்?
அதோட மைய செய்தி வந்து ஒரு நேரடியான அழைப்பு மாதிரி இருக்கு. அநியாயத்தை விட்டு விலகுங்க, விசுவாசமா இருங்க. அப்புறம் அந்த பிரபலமான வரி, தானியேலாக இருக்க துணியுங்கள். Dare to be a Daniel.
ம், தானியலாக இருக்க துணியுங்கள். இது கேட்கவே ஒரு உத்வேகமா இருக்கு.
ஆமா, இது ஏன் இவ்வளவு முக்கியம்னா, நம்மள சுத்தி எவ்வளவு அழுத்தங்கள் வந்தாலும் சரி, இல்ல மறைமுகமா எதிர்ப்புகள் வந்தாலும் சரி, நம்மளோட கொள்கைகள்ல, குறிப்பா நம்ம நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள்ல நாம உறுதியாவும் நேர்மையாவும் இருக்கணுங்கிறத இது திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்துது.
ஆக சுருக்கமா சொன்னா இந்த தியான வழிகாட்டி சொல்ல வர்றது இதுதான். டேனியலோட உதாரணத்தை பாருங்க. நீங்க எந்த நிலையில இருந்தாலும் சரி, உங்ககிட்ட என்ன திறமை இருந்தாலும் இல்லைனாலும் சரி, அசைக்க முடியாத விசுவாசத்தையும் நீதியையும் கடைபிடிக்கணும். இது எல்லாருக்குமான ஒரு அழைப்பு.
ஆமா, இது எல்லாருக்குமான ஒரு சவால்னு சொல்லலாம். இத நீங்க இப்படி யோசிச்சு பாருங்க.
ம்.
இன்னைக்கு நம்ம உலகத்துல டேனியலுக்கு வந்த மாதிரி சிங்ககப்பி நேரடியா இல்லாம இருக்கலாம்.
சரி.
ஆனா நம்ம கொள்கைகளை சோதிக்கிற மாதிரி வேற வடிவங்கள்ல பிரச்சனைகள் வரும் இல்லையா? வேலை செய்யற இடத்துல அழுத்தம் இருக்கலாம், சமூகத்தோட எதிர்பார்ப்புகள் இருக்கலாம், இல்ல தனிப்பட்ட வாழ்க்கையில சோதனைகள் வரலாம்.
ஆமா, நிச்சயமா.
அப்படிப்பட்ட சூழ்நிலைகள்ல நீங்க நம்புற கொள்கைகள்ல அந்த அசைக்க முடியாத உறுதியை எப்படி நீங்க தக்க வச்சுக்க முடியும்?
இது ஒரு நல்ல கேள்வி.
உங்க அன்றாட வாழ்க்கையில, உங்க சூழல்ல இன்னைக்கு தானியலா இருக்க துணிவது அப்படிங்கிறது எப்படி இருக்கும்? இத பத்தி நீங்க யோசிச்சு பாருங்க. இதுதான் இந்த ஆழமான பார்வை உங்களை சிந்திக்க தோன்ற ஒரு முக்கியமான கேள்வி.